I B C Tamil நேயர்களுக்கு இனிமையானதொரு வணக்கங்கள். மற்றும் ஒரு செய்தியினூடாக சந்தித்திருக்கிறோம். இன்றைய நாளும் புது வருடத்தை முன்னிட்டு திருச்சபைகளினுடைய மறை மாவட்டங்களினுடைய திருப்பலி ஒப்புக் கொடுக்கின்ற நிகழ்வு ஏராளமான தேவாலயங்களில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலும் மன்னார் மறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மன்னார் புனித செபஸ்தியார் பேராலயத்தில் பலத்த பாதுகாப்புகளோடு கூட்டு திருப்பலியாக ஒப்புக் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தூவிய ஆவியானவரினுடைய ஆண்டாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் பதினொன்று முப்பது மணியளவில் மன்னார் தூய செபஸ்தியார் பேராலய வளாகத்தில் இந்த ஆயரினுடைய திரை நீக்கம் செய்யப்பட்டு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போலத்தான் செம்பியன்பற்று வடக்கு புனித பிலிப்பு பேரியர் ஆலய புது வருட பிறப்பு விழா வெகு விமர்சையாக திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டு தேவாலயத்தில் மக்கள் ஒன்று திரண்டு கொண்டாடப்பட்டிருக்கக்கூடியதாக ஒரு நிலைமை இருக்கின்றது.
இந்த நிலையிலேதான் நாம் இந்த புதிய வருடத்தை சந்தித்திருக்கின்றோம். இந்த புதிய வருடம் எதை எமக்கு பெற்றுக் கொடுக்க போகிறது என்கிற கேள்வி நம் எல்லோரும் ஆழமாக எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது. அதை நாம் மறுபுறமாக சிந்தித்து பார்ப்போமே. இந்த புதிய ஆண்டிலே நாம் என்ன நன்மைத்தனங்களை வெளிப்படுத்தப் போகின்றோம்? ஏன் உலகத்திலே நம்முடைய நாட்டிலே இன்னும் அமைதி நிலை பெறவில்லை என்று சொன்னால், அமைதி ஆட்சிக்கு வரவில்லை என்று சொன்னால், இங்கு வாழ்
நாம் யூபலி ஆண்டு என்றும் எதிர்நோக்கும் திருப்பயணங்கள் என்றும் சொல்கின்றோம். பிறக்க இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு நமக்கு புதியதொரு ஆண்டாக அமையப் போகின்றது. இந்த ஆண்டிலே நாம் தூய ஆவியை பற்றி சிந்திக்கும்படியாக நமக்கு நம்முடைய மன்னார் மறை மாவட்டம் ஒரு அழைப்பை கொடுத்திருக்கின்றது. நாளிலே புதிதாய் நாம் பிறப்போம், புதிதாய் வாழ்வோம், புதிதாய் சிந்திப்போம், புதிதாய் செயல்படுவோம். இந்த கல்வாரி பலி நமக்கு இவற்றை எல்லாவற்றிற்கும் ஒரு வாய்ப்பளிக்கிறது. எனவே இந்த தூய மறை நிகழ்விலே நாம் தகுதியுடன் கலந்து கொள்ள நம்மை தூய்மைப்படுத்துவோம். நமக்குள்ளே இருக்கிற பாவக்கரைகளை ஒரு கணம் நினைத்து பார்த்து ஆண்டவர் முன்பாக அவற்றை தாழ்மையோடு ஏற்றுக்கொண்டு அவருடைய இரக்கத்தையும் மன்னிப்பையும் கேட்போம். பல்வேறு கோணங்களிலே சிந்திக்கவும் செயல்படவும் இருக்கின்றோம். அதற்காக இந்த ஆண்டு மன்னார் மறை மாவட்டத்திலே மெய்ப்பு அமலாக்க வரைவு பங்குகளுக்கு அனுப்பப்பட்டது. நம்முடைய பங்கிலே இந்த மாதம் தொடக்கத்திலே ஒரு மெய்ப்பு பணி மகாநாடு நடாத்தப்பட்டு நம்முடைய பங்கிற்கு இந்த ஆண்டு பரிசுத்தாவியினுடைய தூயாவியினுடைய ஆண்டாக இருப்பதனால் தூய ஆவியின் பெற்றெடுத்தவர் நீரே. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. அமைதி உங்களோடு இருப்பதாக.
வலிமை என் கேடயம். நான் இன்னிசை பாடி அவருக்கு நன்றி சொல்வேன். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஜெபிக்கவும் இங்கு வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றோம். உணர்ந்திருக்கிறோடு புதிய ஆண்டினுள் நுழைகின்ற நமக்கு புதிய ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கு பலம் தருகிறது. இது கடவுளின் செயலே என்னும் தூய பவுலடியாரின்
ஆலயம் நுழைவோம், அமைதியில் இணைவோம், ஆண்டவர் இயேசு அழைக்கின்றார். ஆனந்தமுடனே ஆலயம் வாருங்கள், வாருங்கள், இறைவனில் இணைவோம், அமைதியில் இணைவோம், ஆண்டவர் இயேசு.
நம் பாவங்கள் போக்கிடும் அருட்சுடரே, வானில் தேடுவோம் மகிழ்ந்திறையும் நம் இறைமகன் இயேசு படைப்புகளோடு இணைந்திடுவோம், படைத்தவன் திருப்பதம் சரணடைவோம்.
மகன் தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆண்டவர் சன்னிதானத்தில் ஒன்று கூடியுள்ள இறை நெஞ்சங்களே, ஆண்டவர் இறைவனின் தாய் என்னும் பெருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. திருவருகை கால மனமாற்ற தூண்டுதல் பெற்று கிறிஸ்து பிறப்பின் மகிழ்ச்சி.
ஆளுகையின் கீழ் புனித கன்னிமரியாளுடைய நாமத்தை புகழ்ந்து இயேசு ஆண்டவரின் கல்வாரி திருப்பலியை என்ற புதிய ஆண்டின் முதல் அலுவலாக ஆண்டவரினால் முழுமையாக ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று எம்முடைய இருதயத்தில் பல தேவைகளோடு ஒன்று கூடி ஒரே குடும்பமாக நாங்கள் ஒப்புக் கொடுக்க இருக்கின்ற இந்த திருப்பலி ஆண்டவருக்கு பிரியமுள்ளதாக அமையும் பொருட்டு எம்முடைய பாவ நிலைகளை தாழ்மையாக ஏற்றுக்கொண்டு கரங்களை கூப்பி கண்களை மூடி சிரத்தை தாழ்த்தி ஒரு கணம் எங்களை ஆயத்தம் செய்வோமாக. இறைவனிடமும் எல்லாம் இரக்கம் வைத்து நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சிமை உண்டாகுக.